கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வருடத்தின் பத்தாவது மாதத்தின் முதல் நாள் மாலை வேளை ஆராதனைக்கு வந்திருக்கிற திருச்சபையின் பிள்ளைகள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்தின் துவக்கத்திலே ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம், நம்மோடிருக்கும் ஆண்டவர். யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அவர், இதோ நான் உன் உடன்படிக்கை பண்ணுவேன்.
ம்.
பூமியிலெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடேகூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையைக் காண்பார்கள். உன்னோடேகூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
ஆண்டவர் மோசேக்கு சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். நான் உன்னோடு கூட இருக்கும்போது என்னென்ன அதிசயங்கள் நடக்கும், என்னென்ன விதமாக ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பாதுகாக்கிறார், என்னென்ன விதமாக ஆண்டவர் அவர்களை வழிநடத்துகின்றார். இயேசு சுவாமி உயிர்த்தெழுந்த பின்பு அவர் கொடுத்த பிரதான கட்டளை, நீங்கள் உலகமெங்கு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று ஆண்டவர் தம்முடைய சீஷர்களுக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தி பதினாறாம் வசனத்திலிருந்து எழுத வாசிக்கிறோம். இருபதாம் வசனத்தின் பின்பகுதியிலே ஆண்டவர் இவ்விதமாக கூறுகின்றார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தரும் வாக்குத்தத்தம், இதோ சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். மோசேயை பார்த்து சொன்னார், நான் உன்னோடு கூட இருந்தேன், நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். சீஷர்களை ஆண்டவர் இந்த உலகத்திலே நீங்கள் உலகமெங்கும் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், நான் உங்களை தனியே விடேன், நீங்கள் தனிமையாக எதுவுமே செய்ய முடியாது, என்னாலன்றி உங்களால் ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. ஆகவே நான் சகல நாட்களிலும் உங்களோடு இருக்கிறேன். சீஷர்களை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், அவருடைய பிரசன்னம், நான் எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்பேன். இந்த வார்த்தையானது இயேசு சுவாமி சிலுவையிலே அறைந்த போது அவர்கள் கல்லறையண்டை நிற்காமல் ஓடி ஒதுங்கி பதுங்கி பயந்து ஒரு அறை வீட்டுக்குள் கதவை பூட்டி கொண்டு அங்கே பயந்து அங்கே ஒரு அறை வீட்டுக்குள்ளே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சீஷர்களை உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக ஒரு வல்லமையான சாட்சிகளாக அவர்களை மாற்றினது ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். இதோ சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். பிரியமானவர்களே, ஒரு புதிய மாதத்திற்குள் பிரவேசிக்கிற நாம் பயப்படவோ கலங்கவோ வேண்டியதில்லை. காரணம், சங்கீதக்காரன் விதமாக சொல்கிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆகவே சங்கீதக்காரன் கூறுகிறார், சங்கீதம் நாற்பத்தி ஆறுல, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடினாலே, ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். நாம் புதிய மாதத்திற்குள் பிரவேசித்திருக்கிற நாம் பயப்படவோ கலங்கவோ தேவையில்லை. காரணம், அவர் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் என்னோடு நம்மோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் செல்ல வேண்டும். இருண்ட கண்டம் என்று அழைக்கப்பட்ட ஆப்பிரிக்கா கண்டத்திலே, அது ஒரு இருண்ட கண்டம்.
கொடூர மிருகங்கள், துஷ்ட மிருகங்கள், விஷ காய்ச்சல், அங்கே மக்கள் போவது கஷ்டம். ஆனாலும் கூட டேவிட் லிவிங்ஸ்டன் அந்த இருண்ட கண்டத்திலே ஆப்பிரிக்காவிலே மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லும்படியாக புறப்பட்டு ஒரு நடு பகுதிக்கு சென்று விட்டார். அங்கே அங்கே உள்ள ஒரு காட்டுவாசி தலைவன் அவரிடத்திலே வந்து ஒரு காரியம் சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? எங்க தலைவன் வெள்ளைக்காரரை பார்த்தால் அவர்களை கொன்று விடுவான், வெள்ளைக்காரர்களை பார்த்தால் கொன்று விடுவான் என்று அந்த கிராமத்து மக்கள் கூறுகின்றார்கள். உடனே டேவிட் லிவிங்ஸ்டன் இரவு நேரம், இந்த மாதிரி வெளிச்சம் எலக்ட்ரிசிட்டி கிடையாது, மெழுகுவர்த்தியை பொருத்துறாரு, வேதாகமத்தை திறந்து வாசிக்கிறாரு. அவர் கண்ணில் பட்ட வசனம்தான் மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. இதோ சகல நாட்களிலும் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உடனே அந்த காட்டுவாசி மக்களை கூப்பிட்டு சொன்னார், எங்க ஆண்டவர் உன்னத தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் எனக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். என்ன வாக்கு கொடுத்திருக்கிறாரு? நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்து விட்டார். ஆகவே நான் பயந்து ஓடுவதில்லை. ஹல்லேலூயா. நான் பயந்து போக மாட்டேன். டேவிட் லிவிங்ஸ்டன் ஆப்பிரிக்கா கண்டத்தில் மிஷனரி பணியை தொடர்ந்து செய்தார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடினால நம்முடைய பயணத்தில், நம்முடைய பிரயாணத்தில், வாழ்க்கையின் எல்லா பயணத்திலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். மோசேக்கு பின்பாக யோசுவாவை ஆண்டவர் தலைவனாக தேர்ந்தெடுத்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உனக்கு ஆ வாசிங்க.
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
திடமனதாயிரு.
பலங்கொண்டு திடமனதாயிரு,
திகையாதே, கலங்காதே.
திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம்
போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர்
உன்னோடே இருக்கிறார்.
உன்னோடு கூட இருக்கிறார், உன்னோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகாத்து உன்னை திரும்ப உன் சுய தேசத்திற்கு திரும்ப கொண்டு வருவேன், பாதுகாப்பேன். நம்முடைய பிரயாணங்களிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய நெருக்கத்திலே சோதனையிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம், ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வாசிங்க.
ஜனங்கள் மேல் படைத்தலைவரை வைத்து அவர்களை நகர வாசலின் வீதியிலே தன் அண்டையில் கூடிவரச் செய்து, அவர்களை நோக்கி, நீங்கள் திடன்கொண்டு தைரியமாயிருங்கள்.
ம் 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 ம்
அசீரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
ம்
அவனோடு இருக்கிறவர்களைப் பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
ம் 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 ம்.
அவனோடு இருக்கிறது மாம்ச புயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தாமே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள்.
அசிரியா ஒரு பெரிய பலம் வாய்ந்த ஒரு தேசம். யூதாவை முற்றுகை சூழ்ந்துட்டாங்க சூழ்ந்துட்டாங்க. எசேக்கியா ராஜா படை தலைவர்களை பார்த்து என்ன சொல்கிறான்? இந்த அசிரியாவுக்கு என்ன செய்யாதுங்க, பயப்படாதங்க, பயப்படாதங்க. அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்சபுயம், அவனோடு இருக்கிறது மாம்சபுயம். ஆனால் நமக்கு துணை நின்று நம்மோடு நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவன். பிரியமானவர்களே, அவர் உன்னோடு இருந்து அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். என்ன நடக்கு? ஒரே இரவுல ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் அசிரிய படை வீரர்கள் இரவிலே செத்து மடிந்தார்கள். காலையில பார்க்கறாங்க, காலையில பார்க்கறாங்க, என்ன பார்க்கறாங்க? ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் செத்து கிடந்தார்கள். நாம் கிரகிக்க கூடாத அளவுக்கு நான் உன்னோடு இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அவர் அதிசயங்களை செய்கிறவர். இந்த புதிய மாதத்தில் ஒருவேளை நம்முடைய இருதயத்தின் எதிர்பார்ப்புகள் என்னென்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. நீங்கள் இந்த புதிய மாதத்தில் பல எதிர்பார்ப்புகளோடு கூட அமர்ந்திருக்கலாம்.
ஆண்டவரிடத்திலே மாதங்களாக வருடங்களாக கூட நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு அதிசயங்களை செய்கிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். சோதனைகளில் நெருக்கங்களில் நம்மோடு கூட இருக்கிறார். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிங்க. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு இருபது. தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுறதுக்கடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரு மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். ஆண்டவருடைய பணியை என்னென்ன விதத்திலாவது நாம் செய்கிறோம். ஆண்டவருக்காக ஆண்டவருக்காக எதாவது நாம் செய்ய வேண்டும், செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்த நோக்கம், நம்மை ரட்சித்த நோக்கம், நமக்கு கொடுத்திருக்கிற சகல ஆசீர்வாதத்தின் நோக்கம் ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும். தாவீது தன்னுடைய மகனை அழைத்து என ஆலயத்தை கட்டுமான ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். ஆகவே தாவீது தன்னுடைய மகன் சாலமோனை பார்த்து சொல்கிறார், சாலமோனே, நீ பலங்கொண்டு திடமானதாயிரு, நீ தைரியமாயிருந்து இந்த பணிவிடையை செய். ஆலயத்தை கட்டும் பொறுப்பு ஒரு பெரிய காரியம். என் தேவன் உன்னோடு கூட இருப்பார், என் தேவன் உன்னோடு கூட இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதுக்கு அடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரு மட்டும் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, நம்மோடு இருக்கிற ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர். நாம் பயப்பட வேண்டிய எதற்குமே பயப்படவோ கலங்கவோ தேவையில்லை. ஏனென்றால் நம்முடைய பிரயாணத்தில் நம்மோடு கூட இருப்பவர், நம்முடைய நெருக்கத்திலே சோதனையிலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எரிகிற அக்கினி சூளையில போடப்பட்டாங்க. முடி கருகவில்லை, துணி காயமில்லை, எந்த விதமான திடீர் நம்ம வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது அடுப்பில் நம்ம துணி லேசாக எரிச்சா அல்லது ஏதாவது ஆயிட்டா உடனே வாடை வருதா, உடனே வீட்டில் சொல்லுவாங்க, என்ன என்ன பிடிச்சிட்டான்னு கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் அக்கினி சூளையில் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போட்டார்கள். ராஜா என்ன சொல்கிறாரு? மூணு பேரை கட்டுண்டவர்களாக போட்டேன், இப்போ நான்கு பேர் விடுதலையோடு உலாவுறாங்களாம். எங்கே உலாவுறாங்க? அக்கினி சூளையில். முடி கருகவில்லை, எந்த விதமான சேதம் அவருடைய சரீரத்தில் அவங்க அக்கினி சூளையில் தீக்குள்ளே போடப்பட்டாங்க என்ற ஒரு அறிகுறியே இல்லை. அப்படி ஆண்டவர் அவர்களை சோதனையில் நெருக்கத்தில் அவர்களோடு கூட இருந்து பாதுகாத்தார். ஆண்டவருக்காக நம்ம ஏதாவது சேவை செய்யும் போது, சண்டே கிளாஸோ எந்தெந்த பணியோ ஆண்டவருக்காக நாம் ஏதாவது செய்யும் போது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். ஆண்டவருக்காக நாம் படுகிற பிரயாசங்களை ஆண்டவர் ஒருபோதும் மறக்க மாட்டார், மறக்க மாட்டார். அவர் மறந்து போவதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவே. ஒரு சிறுவன் படிக்கிற காலத்தில் போதுமான வருமானம் கிடையாது. ஆகவே வீடு வீடாக போய் பேப்பர் போடுவான், வீடு வீடாக போய் பேப்பர் போடுவான். திடீரென்று அவனுக்கு பசி ஆகிவிட்டது. ஒரு வீட்டில் பேப்பர் போடும்போது அந்த வீட்டில் எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்குறான். உடனே ஒரு அம்மா வெளியே வாராங்க. அந்த சிறுவனை பார்த்த உடனே ரொம்ப களைப்பாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனுக்கு தண்ணீர் கொண்டு வரவில்லை, பால் கொண்டு வந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்க? பால். உடனே அவன் அந்த பாலை குடிச்சிட்டு இதுக்கு நான் எவ்வளோ தரணும்னு கேட்டான். உடனே அந்த அம்மா சொன்னாங்க, நீ காசு தருவன்னு கொடுக்கல, உன்னை பார்த்தேன், நீ களைப்பாக இருக்கிற, ஆகவே உனக்கு பால் கொடுத்தேன். காலங்கள் கடந்தது. இவன் படித்து ஒரு பெரிய மருத்துவராகிவிட்டான், டாக்டர் ஆகிட்டான். அமெரிக்காவிலே ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் பெரிய பொறுப்பில் இருக்கிறான் மருத்துவர். இந்த அம்மாவுக்கு வயசாயிட்டு தலையில் சில பிரச்சனை. உடனே டாக்டர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அமெரிக்காவில் அந்த டாக்டர் அந்த ஆஸ்பத்திரியில் போய் சிகிச்சை பெறுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். உடனே இந்த அம்மா அமெரிக்கா வந்தாங்க. அந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனாங்க. ஆப்ரேஷன் நடந்தது. இந்த அந்த பொறுப்பான டாக்டருக்கு இந்த அம்மாவுடைய விலாசத்தை பார்த்த உடனே அவருக்கு ஞாபகம் வந்தது. என்ன ஞாபகம் வந்தது? நான் சிறு வயசில் தண்ணி கேட்டேன், எனக்கு பால் கொடுத்த அம்மா.
உடனே ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு டிஸ்சார்ஜ் ஆகி அனுப்புவதற்கு முன்னால் அந்த பில் பில்லை எல்லாமே பணம் செட்டில் ஆயிட்டு பெய்டுன்னு சீல் போட்டாங்க. இந்த அம்மாவுக்கு எவ்வளோ பணம் கட்ட வேண்டியிருக்குமோன்னு சொல்லி ஒரு கவலை. போதிய பணம் கிடையாது. ஆனால் அந்த டாக்டர் அதற்கு தேவையான எவ்வளவு செலவோ அவ்வளவு ஒரு பைசா இல்லாமல் எல்லாவற்றையும் அவர் செட்டில் பண்ணிவிட்டார். அந்த சிறு வயதில் அந்த அம்மா செய்த உதவியை அந்த மருத்துவர் நினைவு கூர்ந்தார். ஒரு மனிதன் நினைவு கூறும்போது ஆண்டவர் அவருக்காக நாம் படுகிற பிரயாசங்கள், அவருக்காக நாம் செய்கிற காரியங்கள் ஆண்டவர் ஒருபோதும் மறந்து போவதில்லை. பிரியமானவர்களே, நம்மோடு இருக்கும் ஆண்டவர் இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். கவலை வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஒரு வசனம் வாசிப்போம். ஐசாயா ஏசாயா நாற்பது பத்து வாசிங்க. ஏசாயா நாற்பது பத்து.
இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருவார்.
அது இல்லைம்மா, அது இல்லைம்மா, வார வார நாற்பத்தொன்று பத்து பாருங்க. ஏசாயா ஆ ம் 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 ம்
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி, உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என் நீதியின் கரத்தினால் உன்னை தாங்குவேன். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். கர்த்ததாமே இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. ஆமென்.